Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் அக்ஷய திருதியை ஸ்பெஷலாக மானசீக பிரார்த்தனைக்கு செவிசாய்த்த நம் மகா பெரியவாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண பரமாத்மா பண்ணிய லீலையைப் போல் பெரியவா செய்த லீலை இது. பாத்திரங்கள் அட்சய பாத்திரமான விந்தையான சம்பவம் இது. பெரியவா சதாராவில் இருந்தபோது பம்பாயிலிருந்து பாலசுப்பிரமணியம் என்பவர் ஒரு சிறு கூட்டத்தாருடன் அவரை தரிசிக்க வந்தார். அங்கே பெரியவாளுடன் தங்குவதற்கு வசதி இருக்குமோ இருக்காதோ என்று நினைத்து கூடவே சமையல் செய்ய ஆட்களையும் கூட்டிக் கொண்டு வந்தார். வேறொரு இடத்தில் தங்கிக் கொண்டு அவ்வப்போது வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணி கொண்டிருந்தார். அச்சமயம் ஆந்திராவிலிருந்து 2 பஸ் நிறைய பக்தர்கள் வந்து இறங்கினார்கள். கேம்பில் சாப்பாட்டு கடையை கட்டியாகிவிட்டது. வந்தவர்கள் யாரும் சாப்பிடவில்லை என்று தெரிந்தது. பெரியவா யாரும் பசித்திருக்க பொறுக்க மாட்டார். பம்பாயிலிருந்து வந்த பாலசுப்பிரமணியம் இருந்த இடத்துக்கு எல்லாரையும் சாப்பிட்டு வரும்படி அனுப்பிவிட்டார். இதை சற்றும் எதிர்பார்க்காத பம்பாய்க்காரர் சமையலுக்கான சாமான்கள் போதாதே என்று கவலைப்பட்டார். பெரியவாளுடன் மானசீகமாகவே பேசினார். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, நீங்கள்தான் வழிகாட்டணும் என்று பிரார்த்தனை செய்தார். சமைத்ததில் கொஞ்சம் மீதம் இருந்தது. துணிவை வரவழைத்து கொண்டு வந்த எல்லாருக்கும் இலை போட்டு இருந்ததை நிரவி வைத்தார். என்ன ஆச்சரியம்! வந்தவர்கள் அனைவரும் வயிறு நிறைந்து வாழ்த்திவிட்டு போனார்கள். அன்று திரௌபதியின் பாத்திரத்தில் ஒட்டியிருந்த ஒரு பருக்கையை வாயில் போட்டுக்கொண்டு கிருஷ்ண பரமாத்மா துர்வாசரின் பரிவாரம் முழுவதையும் வயிறு நிறைந்து போகும்படி செய்யவில்லையா? அதே போல நம் மகா பெரியவாளும் இந்த ஆச்சரியத்தை நிகழ்த்தியிருக்கிறார். வேறொரு விதமாக சொல்வதானால் பாலசுப்பிரமணிய ஐயரின் பாத்திரங்கள் எல்லாம் அன்று அட்சய பாத்திரங்கள் ஆகிவிட்டன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.